Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
பயங்கரமான ஆள். நம்ம கவிதா ஜவஹர் இருக்கே, இவரை உருட்டி எடுத்துரும். என்ன ஆக போகிறாரோ பாவம். வாங்கப்பா வாங்க.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, உலகத்திற்கே உணவு தருவதால் இன்பம் அடைகின்ற தஞ்சை மண்ணின் மைந்தர்களே, பபாசி அமைப்பைச் சேர்ந்த இனிய நண்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்
ஐயா, எதிரணியிலிருந்து ராஜ்குமார் சார் வந்தார்.
ஆமாம்.
அவர் உண்மையிலே பெரிய கண்டுபிடிப்பாளர். அவருக்கு விஞ்ஞானினே நம்ம கொடுக்கலாம் பட்டம்.
அப்புறம் எதுக்கு அப்புறம் பேசுகிறீங்க? போகலாம்ல.
அவருக்கு ஏதாவது பட்டம் தரலான்ட்டு வந்திருக்கோம் ஐயா.
ஓ அதான் கொடுங்க கொடுங்க.
ஆமாம், அவர் ஒன்று சொன்னார் பார்த்தீங்களா, 10 பாட்டுன்னு ஒன்று இருக்குது, அதில் 10 பாட்டு இருக்கும்.
கண்டுபிடிப்பு.
தாமஸ் ஆல்வா எடிசன் அதை அவர் தேடி கண்டுபிடிச்சு பெற்ற போது மகிழ்ச்சி. ஆனால் ஒரு விஷயம் நீங்க யோசிச்சு பாருங்க, அத்தனை பூக்களை தேடி கண்டடைந்து 2000 வருடங்களுக்கு முன்னால் ஒரு சங்க புலவன் நமக்கு தந்துவிட்டு போயிருக்கிறான் இல்லையா? அதனாலதான் நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். என் தமிழ்நாட்டில் இத்தனை பூக்கள் இருக்கிறது என்று உங்களுக்கு எப்படி தெரிந்தது? ஒருத்தன் தந்தான் சார், என் நாட்டில் இவ்வளவு வளம் இருக்கிறது, இவ்வளவு அழகு இருக்கிறது, இவ்வளவு இயற்கை இருக்கிறது, இதை பத்திரப்படுத்தி தொலைங்க அப்படின்னு அன்னைக்கு ஒருவன் தந்துவிட்டு போனான். அதனாலதான் நீங்கள் பெற முடிந்தது. ஒண்ணும் இல்லாததை எப்படி பெற முடியும்?
அதானே போகணும்.
வெறுங்கையில வெறுங்கையில முழம் போட முடியுமா?
முடியாது முடியாது முடியாது.
என்ன பேச்சு! ஒத்த ரோசா, ஒத்த ரோசா பிள்ளைய நல்லா வளர்த்து வச்சிருக்கீங்க.
ஏமா அவர் வாங்கின ஒத்தரசாக அவர் சொன்னார்.
அவர் வாங்கலையா, அந்த பிள்ளை போகும்போது கீழே உளுந்திருக்கு, ஒரு பறக்கிருக்காரு.
ஆ அட பாவி.
மலரை பொறுக்கிறதே வேலையா போச்சு.
ஆ இப்போ அவரை பொறுக்கின்றீங்களா?
ஐயா, நான் சொல்லலைங்க ஐயா.
அப்பா சரி.
முதல் பாடத்தை வாங்கின தருணம், பட்டம் வாங்கின தருணம், வேலை வாங்கின தருணம், சம்பளம் வாங்கின தருணம். ஆனால் இது எல்லாவற்றையும் விட எது தெரியுமா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்? சம்பளம் வாங்கினதை விட அந்த சம்பளத்தை மொத மொத அம்மா அப்பா கையில கொடுத்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் கேட்போம் இல்லையா, அப்போதுதான் பெரிய நிறைவாக இருக்கும்.
ஆ ஹாய்.
இத்தனை நாள் இந்த கையால் அவங்க கிட்ட வாங்கிக்கிட்டே இருந்தோம், முதன் முறையாக அம்மா அப்பாவுக்கு தர்றோம் இல்லையா, உங்களுடைய துன்பத்தில் நானும் பங்கெடுத்து கொண்டேன் என்று நான் நிரூபிக்கிற தருணம் தான் உண்மையிலேயே மகிழ்வான நிறைவான தருணம்.
ம்
சச்சின் டெண்டுல்கர் ஒத்த ஒத்த ரூபாயா வாங்கினாராம், அது ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். ஆனால் ஒரு குருவாக இருந்து அந்த மனிதர் பார்வையில பாருங்க, எத்தனை சிஷ்யர்கள் அவருக்கு இருந்திருப்பாங்க, எத்தனை பிளேயர்ஸ் அவர் வளர்த்து விட்டுருப்பார். ஆனா சச்சின் மாதிரி ஒருத்தர் இவ்வளவு பெரிய சாதனையை செஞ்சு அந்த ஒரு ரூபாயை பெறும்போது அவர் கையில் ஒரு ரூபாயை தருகிற குருவின் மகிழ்ச்சி இருக்கிறதையா, அது துரோணாச்சாரியாரின் மகிழ்ச்சிக்கு நிகரானது.
அடி சக்க.
தாங்க பெருசு. காதல் வந்து மெசேஜ் வந்து அவருக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குமா. ஒத்த மெசேஜ் அந்த பிள்ளை அனுப்பணும்னா 30,000 ரூபாய்க்கு மொபைல் வாங்கி தரணும்.
ஏ
தந்தாத்தான் மெசேஜ் அங்கே வரும், இல்லைன்னா நம்பர் வேற மாதிரி உங்களுக்கு பிளாக் ஆயிரும்.
மொபைல் வாங்கி தர்றது மட்டும் இல்லை, அதுக்கு ரூபா கட்டுறதும் நாங்கள் தான் கட்டணும்.
அதைத்தான் சொல்றேன், தரணும்ல, தந்தாத்தான் மகிழ்ச்சியை பெற முடியும்.
ஆ ஆ
அவங்க வீட்டம்மா சொல்லுமா, இந்த ரோஸ் கலர் சட்டையை போட்டுக்கிட்டா நீங்க 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருப்பீங்க. உலகமாக போய். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? 2 நாள் முன்னாடி 10,000 ரூபாய்க்கு இவர் ஒரு பட்டு புடவை வாங்கி தந்திருக்கார்.
ஐ ஆ
வாங்கினதுக்கு என்னத்தையாவது பதிலுக்கு தரணுமேன்ட்டு அந்த வார்த்தையை தந்திருக்கிறது. அதை இவ்வளவு தூரம் இழுத்துக்கிட்டே வந்திருக்கார். இந்த ரோஸ் கலர் சட்டையில நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல அப்படின்னு அவருக்கு அவரே காட்டுக்கிறார். கர்ணனை பத்தி நீங்க என்னங்க இவ்வளவு ஈஸியா சொல்லிட்டு போயிட்டீங்க? கர்ணனுடைய பெருமையும் கர்ணன் நம்முடைய வாழ்க்கையில் நிரம்பி இருப்பதற்கும் காரணம் அவங்க அம்மாவை பிரிஞ்ச வருத்தமா? இல்லைங்க, கடைசி வரைக்கும் கேட்டவருக்கு தந்து கொண்டே இருந்தான். ஒண்ணுமே இல்லாத நேரத்தில் தர்மம் அவனை காப்பாற்றி கொண்டிருந்தது. இறைவனே வந்து கையேந்தி நிற்கிறான், உன்னுடைய தர்மத்தை எனக்கு தானமாக கொடு.
ம்
கர்ணன் தன்னுடைய செங்குருதியை பிடித்து இறைவன் கைகளில் தருகிறான். தருகிற மனிதன் கை உயர்ந்திருக்கிறது, வாங்குகிற தெய்வத்தின் கை தாழ்ந்திருக்கிறது என்றால், தருபவனாக நீ இருந்தால் தெய்வம் கூட உன்னிடம் கையேந்தும் என்பதற்கு உதாரணமாக கர்ணன் இருப்பதால் தானே சமீபத்தில் எங்கேயோ சொற்பொழிவு ஓசியில பேசியிருக்காரு.
ம்
அதைத்தான் ஓங்கி ஓங்கி இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
ஏமா அவர் அந்த பாடுபடுத்துறீங்க? ஆ
பிள்ளை பேர் எவ்வளவு மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தாங்க. அந்த பிள்ளையை கையில் பெறும்போது ஒரு ரோஜா பூவை கையில் ஏந்தினது மாதிரி மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனா அந்த குழந்தைக்கு ஒரு பேர் நம்ம தருவோம். ஆனால் அந்த குழந்தை வளர்ந்து நமக்கு ஒரு பேர் தேடி தரும் இல்லையா? நல்ல பிள்ளை பெத்து வச்சிருக்கீங்கன்னு நல்ல பேர் திருப்பி தரும்போதுதான் அது நிறைவான மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம் ம்
அதுதாங்க பிள்ளையுடைய பேரு. வந்ததுல இருந்து இந்த மக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். உண்மையிலே ஐயா பேச்சை கேட்கத்தான் வந்திருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் இந்த மக்கள் என்ன நினைச்சாங்க தெரியுமா? இவங்க எல்லார் பேரும் நமக்கு தெரியாது, எல்லார் முகமும் தெரியாது. ஆனாலும் நமக்காக நம்ம ஊருக்கு வந்திருக்கிறவங்களுக்கு முத முத பேசுற அந்த பாப்பாவுக்கு நாம ஏதாவது தரணும். தங்கத்தட்டோ வெள்ளித்தட்டோ வாங்கி தர முடியாது, நம் கைதட்டல்களை தருவோம் என்று தந்தாங்க பாத்தீங்களா?
ஆ எவ்வளோ? ஆ
இந்த கைத்தட்டு அவங்க தரலன்னா நம்ம வாழ்க்கையே இல்லையா? பேச்சாளனின் உயிர் எங்கே இருக்கிறது?
அந்த கைதட்டல் அவங்க தர்றதுல தானே இருக்குது. இந்த பெறுவதில் வந்து நிறைவே இருக்காதுங்க. அதைத்தான் சமிதா அழகா சொன்னாங்க. பெறுவது தரும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு 100 ரூபாய் ஒரு 10 ரூபா கொடுத்தா கூட இன்னைக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்சோம்ப்பா அப்படின்னு நமக்கு நிறைவு இருக்கும். வாங்குறவங்களுக்கு நிறைவே இருக்காது. ஒரு அரசன் ஒரு தேர்ல வந்துட்டு இருக்கிறார். ஒரு ஏழை கையேந்தி நிற்கிறாரு. ஒரு செப்பு காசு அப்படி தூக்கி போடுறாரு. அந்த காசு சாக்கடையில விழுந்துருது. உடனே அவர் போய் கையை அதுக்குள்ள விட போறாரு. இரியா இரியா அப்பெல்லாம் பண்ணாதுன்னு ஒரு தங்க காசு எடுத்து கையில கொடுத்துருக்கிறார். வாங்கி பாக்கெட்ல போட்டுட்டு மறுபடியும் சாக்கடைக்குள்ள விட போயிருக்கிறார். ஏன்பா இப்படி இருக்கிற, தங்க காசே தந்துட்டேம்லாப்பான்னு ஒரு 50 தங்க காசு கொடுத்துருக்கிறார். அதையும் வாங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் அதுல போய் கையை விட போயிருக்கிறார். ஏன் இப்படி நிறைவு இல்லாம இருக்க, ஒத்த செப்பு காசுக்காக இப்படி அலையிற, என் ராஜ்யத்துல பாதியை வச்சுக்கோயா, இப்ப திருப்தியா? அவன் சொல்லியிருக்கான், பாதி தர்றது சரி, அந்த பாதி இந்த சாக்கடை உள்ள ஏரியாவா இருக்கணும். அப்ப அந்த பெறுகிற மனிதர்களுக்கு என்றைக்கும் நிறைவு இருக்காது. ஆனால் தருகிற மனிதர்களுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல காரியம் செய்தோம் என்கின்ற மன நிறைவு இருக்கும் பாத்தீங்களா, அதற்குத்தான் இன்பம் என்று பெயர். நடுவர்களே, கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னால், ஒரு 20-25 வருஷங்களுக்கு முன்னாடி கூட நம்ம உலகத்திலே இந்தியாவில் நிறைய குழந்தைகள், ஊனமுற்ற குழந்தைகள் இருந்தாங்க. பார்த்துருக்கீங்களா? போலியோவால. அந்த போலியோவுக்கு மருந்தை ஜோனஸ் சால்க் அப்படிங்கிற ஒரு ஆள் கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சவர்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு காப்புரிமம் எவ்வளவு வேணும்? அவர் நினைத்திருந்தால், அவர் பெறுபவராக இருந்திருந்தால் பல நூறு கோடிக்கு சொந்தக்காரராக இருந்திருப்பார். ஆனா என்ன சொன்னார் தெரியுமா? இந்த உலகத்தில் பிறந்ததற்கான பயன் நான் இந்த உலகத்துக்கு ஏதாவது உன்னை தருவதுதான், இதை நான் இலவசமாக தருகிறேன், இனி வரும் குழந்தைகள் பயனடையட்டும் கொடுத்தார் பாருங்க.
எனக்கு ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு நோபல் பரிசு வாங்கியிருக்கு.
இன்னைக்கு ஊனம் இல்லாத குழந்தைகள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஒருத்தர் தந்தது தாங்க காரணம்.
ஒரு பெண் சயின்டிஸ்ட், பேர் தெரியுமா உனக்கு?
ஏன் இன்னைக்கு நம்ம மேயர் பேசினாரே, பேசும்போது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச என்ன விஷயம், தன்னுடைய மொபைல் நம்பரை தந்தார்.
மேரி குரி. மேரி குரி. எனக்கு மறந்து போகுது சில நேரம்.
யாராவது தருவாங்களா? சில பேர் நம்பர் தருவாங்க, பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் 9 நம்பர் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் மேயர் தன்னுடைய எண்ணை கொடுத்து இந்த எண்ணில் என்னை எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் தந்தார் பார்த்தீங்களா? அதை சொல்லும் போது அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சி இருந்தது. அதற்கு பெயர் தான் இன்பம். சரியா, 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தமிழ் புலவன் இந்த உலகத்துல இருந்தாயா. அவன் என்ன சொன்னான், இந்த உலகம் ஏன் தெரியுமா இயங்குது, இந்த உலகம் வந்து ஈர்ப்பு விசையாலோ கோள்களாலோ அப்படிலாம் இயங்கலை. இந்த உலகம் ஏன் தெரியுமா இன்னும் இயங்கி கொண்டிருக்கிறது? இந்த உலகத்துக்கு தன்னையே தருகிற ஒருத்தன், பிறருக்கு தன்னால் ஆகிற உதவியை செய்கிற ஒருத்தன் இருப்பதால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உண்டால் அம்மை இவ்வுலகம் என்று சொன்னான் பாத்தீங்களா? அதுதாங்க இந்த மண்ணின் அறம். அதை சாதாரணமாக நினைச்சிட்டீங்க. நான் ஒரு கிராமத்துல தாங்க இருக்கிறேன், ராஜபாளையம் பக்கத்துல. அங்க ஒரு நாள் டீ கடைக்கு அங்கே பக்கத்தில் நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த டீ கடைக்காரர் நிறைய நண்பர்களோட உட்கார்ந்துருக்கிறாரு. ஒரு சின்ன பொண்ணு தூக்குச்சட்டி எடுத்துட்டு வந்துச்சு. அங்கே இட்லி எல்லாமே விற்கிற கடை, டீ இட்லி கேசரி எல்லாம் தூக்கிட்டு வந்து அந்த பிள்ளை தூக்குச்சட்டியை கொடுத்து, அம்மா 10 இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு மெதுவாக சொன்னுச்சு. அவர் உடனே அந்த சைடில் தொங்க விட்டுருப்பார்ல அந்த அட்டையை பிரட்டி பார்த்து, ஏற்கனவே உங்கள் அம்மா வந்து 175 ரூபா கடன் தரணும், 2 மாசமா தரவே இல்லை, கேட்டால் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, திரும்ப திரும்ப கடன் கேட்டால் என்ன பாப்பா? அந்த பிள்ளை அப்படியே தலை குனிஞ்சு வருத்தமாக நிற்கிது. அவரால் டக்குன்னு அதை தாங்க முடியல. சரி கொடு அப்படின்னு 10 இட்லியை போட்டு சாம்பாரெல்லாம் ஊற்றி கொடுத்துட்டார். பக்கத்தில் இருக்க நண்பர் சொன்னார், ஏய்யா ஏற்கனவே 175 ரூபா கடன் இருக்கு, அவங்க அம்மா திருப்பி தரல, இப்போ திரும்பவும் தர்றே இல்லை, அவங்க உனக்கு திருப்பி தரலைன்னா உனக்கு நஷ்டம் தானே. அதுக்கு அந்த கிராமத்தின் எளிய மனிதன் ஒரு பதில் சொன்னாங்க, அவங்க திருப்பி தந்தா அது எனக்கு லாப கணக்கு, தராவிட்டால் அது எனக்கு புண்ணிய கணக்கு என்று சொன்னார் சார். அதான் சார் இந்த மனிதர் இருக்காங்க.
அப்படி ஆளுகளும் இருக்காங்க, ஏமாளிங்க. ஆ
அவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் அந்த உலகம் இருக்கு. ராஜ்குமார் சார் மாதிரி மனிதர்கள் இருந்தாங்கன்னா இந்த உலகமே இருக்காது, நம்ம வேற கிரகத்துக்கு தான் போக வேண்டி இருக்கும்.
ஆ
புதுக்கோட்டையிலங்க, உங்க தஞ்சாவூர் பக்கத்துல தானே புதுக்கோட்டை, உங்க மாவட்டம் தானே. புதுக்கோட்டையில ஜெயலட்சுமின்னு ஒரு பொண்ணுங்கய்யா காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கு இப்ப. அந்த பொண்ணு 11ஆம் வகுப்பு படிக்கும்போது ஆன்லைன் மூலமா ஒரு போட்டியில கலந்துக்கிட்டு அமெரிக்கால நாசாவுக்கு போறதுக்கு செலக்ட் ஆயிடுச்சு. இப்போ அமெரிக்கா என்ன சொன்னதுன்னா, நீங்க உங்களை செலக்ட் பண்றது நீங்க செலக்ட் பண்ணியாச்சு, ஆனா நீங்க வந்துட்டு போற பயண செலவை நீங்க தான் பாத்துக்கிடணும்.
ம்
அவ ஒரு ஏழை பொண்ணு, ஒரு சாதாரண குடும்பத்து பொண்ணு. உடனே அவ அதை எல்லார்ட்டையும் சொல்றா, இந்த மாதிரி நான் ரொம்ப சிரமப்படுறேன். உடனே எல்லா சமூக அமைப்புகளும் அவளுக்கு நிறைய பணம் கொடுத்துட்டாங்க. தேவையான அளவு பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு தொண்டு நிறுவனம் வந்து எல்லா செலவையும் நாங்கள் ஒருத்தரே ஏற்றுக்கிறோம், நீ வாங்கிக்கோ அப்படின்னாங்க. நாமளா இருந்தா என்ன செய்வோம், நல்லதா போச்சு கொடுங்கன்னு வாங்கி வச்சுக்கிருவோம்ல. அந்த பொண்ணு சொன்னா, ஏற்கனவே எனக்கு தேவையான பணம் கிடைச்சிருச்சு, ஆனா நீங்க தர முன் வந்திருக்கிறீங்க, எனக்காக ஒரு உதவி செய்வீங்களா? சொல்லுமா. எங்க கிராமத்துல 126 வீடுகளில் கழிப்பறை வசதி கூட இல்லை, இந்த பணத்தை வைத்து அதை செய்து தருவீர்களா என்று கேட்டால் அந்த தொண்டு நிறுவனம் செய்து தந்தது. இன்னைக்கு இது எப்படிப்பட்ட விளைவா மாறுச்சு தெரியுமா? இன்னைக்கு மகாராஷ்டிரால தமிழ் 7ஆம் வகுப்பு பாடத்தில் கனவு மெய்ப்படும் என்கின்ற பாடத்தில் ஜெயலட்சுமியுடைய வாழ்க்கையை பாடமாக வைத்திருக்கிறார்.
ம்
சாதாரணமான விஷயம் இல்லை இல்லை நடுவர் அவர்களே. சும்மா அந்த அதுல இருந்து பயங்கரமா சவுண்டு விட்டு பேசிட்டா போதுமா? நேத்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள் ஐயா.
இது கேட்கல, என்ன செய்யறது?
பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள். எதுக்கு அவருக்கு 120வது பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கோம் இல்லாத ஒருத்தர்? ஏன் தெரியுமா? இந்த தமிழ் மண்ணுல காலிங் பெல்லு மாதிரியே இருக்குதுயா.
சரி, வேறு வழி இல்லைப்பா.
அப்ப இதை சொல்லி முடிச்சிடுறேன் ஐயா.
முடிச்சிரு. ஏன்னா 9 மணிக்கு முடிச்சாகணும்.
சரி சரி.
அதுக்காகத்தான் நான் அந்த நேரத்தை கணக்கை பார்க்கறது இல்லை. இல்லாட்டி விட்டுக்கிட்டே இருப்பேன், போடுங்க பேசுங்கன்னு. வழி இல்லையே.
பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறந்த நாள். இந்த தமிழ் மண்ணுல ஒரு மன்னன் எழுதினார், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. நீ பிச்சை எடுத்தாவது படி, அது நல்லதுன்னு ஒரு மன்னன் சொன்னான். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் தான் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த காமராஜர், நீ படி, உனக்காக நான் பிச்சை எடுத்து கல்வி தருகிறேன்னு சொன்னார் இல்லையா?
அதனாலதான் அவர் பிறந்த நாளை அவர் இல்லாத போதும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு தஞ்சாவூர்ல பேசிக்கிட்டு இருக்கோம் ஐயா. இன்னைக்கு தஞ்சை பெரிய கோயில் இவ்வளவு உயர்ந்து நிற்கிறது. நீங்க கூட சொன்னீங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர்ற அக்கா தங்கச்சியெல்லாம் நம்மகிட்ட பெறுவதில் தான் இன்பம் பெறுகிறார்கள். ஆனா அன்னைக்கு ராஜராஜ சோழனுடைய அக்கா குந்தவை நாச்சியார் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ உனக்குன்னு சேர்த்த அரண்மனை, நீ உனக்குன்னு சேர்த்த படை, பதவி எல்லாம் அழிந்து போகும். ஆனால் இந்த உலகத்துக்காக ஒரு ஆலயத்தை கொடுத்தால் அது நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்கிட்ட இருந்த 10,000 களஞ்சி பொன்னையும் 18,000 களஞ்சி வெள்ளியையும் கொடுத்து இந்த தஞ்சை பெரிய கோயில் உயர ஒரு அக்கா காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்றால் தருவதுதான் நிறைவான இன்பம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவளுக்கு என்னம்மா, ராஜா வீட்டு பிள்ளை, எங்கெங்கே காசு கிடச்சிச்சோ வச்சிருந்து கொடுத்துருச்சு. நம்ம கொடுக்க முடியுமா? என்னங்கப்பா, ஏய் நடக்கிறத சொல்லுங்கள் தாயி. கொடுக்கறதுன்றது பெரிய கஷ்டம்தான், கஷ்டம்தான். ஏன்னா தஞ்சை பெரிய கோயில் கட்டுறதுக்கு அவர் சகோதரி கொடுத்துச்சு அப்படின்னா அது கொடுக்கும், அது கொடுக்கலாம். நம்ம முடியுமா? நடக்காது. எவ்வளோ கஷ்டம். அதை விட பெறுவதில் எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்குது அப்படின்னு நான் இது சொன்ன செய்திகளை பார்த்தீங்களா? இது ஜெயலட்சுமி எப்படிப்பட்ட செய்தி அது. நம்ம ஊருக்குள்ளேயும் ஒரு பிள்ளை இப்படி இருக்கா பார்த்தீங்களா? எவ்வளோ பெருமையாக இருக்குது. அதை விட மகாராஷ்டிர அரசு இதை கவனித்து எடுத்து அவன் பாடத்திட்டத்தில் போட்டான் பாருங்க. அது அவங்கள ரொம்ப பாராட்டணும், ரொம்ப பாராட்டணும். யாரார் எங்கே எவராக இருந்தாலும் சரி, நன்மை எங்கிருந்து வருகிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்ல தெரியணும். அதை என்ன அருமையாக எடுத்தவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா? பெரிய காரியம்தான். அதனால் தருவதில் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறது நமக்கு கொஞ்சம் கிறுக்கு வர்ற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம். வாங்க சேஷாத்திரி, வாங்க. பெறுவதில் தான்.
பெருமதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, பேச்சாளர் பெருமக்களே, நல்லதொரு பட்டிமன்றத்தை மிகச்சிறப்பாக அமைத்திருக்கும் அமைப்பாளர்களே, அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முன்னாடி பேசிய கவிதா தருவதுதான் பெருமை, அதுதான் மகிழ்ச்சி அப்படின்னு திரும்ப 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 சொல்லிட்டே இருந்தாங்க. தர்றவங்க இப்படி தான் சொல்லி சொல்லி காட்டுவாங்க. என்னைக்கான்னு வாங்குறவங்க சொல்லி காமிச்சிருக்கோமா?
நம்ம என்னைக்கு சொல்லு காட்ட?
பெருந்தன்மை நமக்கு தான் இருக்கு, தரவங்களுக்கு எங்கேயான்னு பெருந்தன்மை இருக்கு.
ஆமாம், ஏன் ஆமையா உண்மையா?
வீட்லேயும் இப்படி தாங்க, ஏதானு சின்னதாக செஞ்சு கொடுத்துட்டு நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு சொல்லி காட்டுவாங்க. அதே மாதிரி மேடையிலையும் சொல்லி காட்டி நாங்களாம் எங்கே போகிறதுனே தெரிலம்மா. எங்கால் வந்து விஞ்ஞானியா யார்? ராஜ்குமார் சார். அது ஒரு விஷயம் எனக்கு புரியல, இவர் பிங்க் சட்டை போட்டால் மட்டும் அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க மட்டும் பிங்க் கலரில் புடவை கட்டுவாங்க. அவர் வந்து என்ன சொன்னார், 10 பாட்டில் 3 பூ பேர் அப்படி சொல்ல அவர் 10 பாட்டில் 10 பாட்டு இருக்குன்னு சொன்னார். அதுக்கு அவரை விஞ்ஞானின்னு கிண்டல் பண்ணாங்க. நான் கேட்குறேன், அவர் என்ன சொன்னார், ஒரு பாட்டில் நிறைய பூ பெயர் இருக்குது, 3 பூ மட்டும் விட்டு போயிருக்கு அப்படின்னாரு. அதை மட்டும் ஒருத்தர் எடுத்து கொடுத்துருக்காரு. அந்த சங்க புலவரை பாராட்டினாங்க கவிதா, சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க.
இவர் ஒருத்தர் ரோசாவை கீழேந்து எடுத்திருக்காரு, அதுவும் பூ தானே, இவரும் ஒரு புலவர் தானே, இவரையும் பாராட்டலாம்ல.
அதானே. ஆனால் குறிஞ்சி பாட்டுக்கு இருந்த பெருமையை விட ஒரு எடுத்த ஒத்த ரோசாக்கு தாயா மரியாதை ஜாஸ்தி. நல்லா சொன்னீங்களா? ஆ ஆ
இதில் வேற தத்துவம், கொடுக்கும்போது கொடுக்குறவன் கை மேலே இருக்குது, வாங்கும்போது வாங்குறவன் கை கீழே இருக்குது. கை எங்கே இருந்தால் என்னம்மா, நாங்கள் சத்தம் இல்லாமல் வாங்கிட்டு போகிறோம்ல.
ஆ
சரி, நான் இப்படி சொல்கிறேன், கையே வேணாம், ஜிபேல எனக்கு ஒரு 1000 ரூபாய் அனுப்புங்க,
ஆ ஆ
கையே இல்லாமல் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுவான். இவங்க ஒன்றும் இல்லைங்க, இந்த விஞ்ஞானி என்ன சொல்கிறாங்க, சுத்தும் பூமி வந்து கொடுக்கிறவர்கள் இருக்கிறதுனால தான் சுத்துமா, இப்படி யாராலையும் பூ சுத்த முடியாது. ஜேம்ஸ் வெப் அந்த டெலஸ்கோப் வந்து பிரபஞ்சத்தை எவ்வளோ தூரத்துலேருந்து புகைப்படம் எடுத்து கொடுத்துருக்கு, அறிவியல் அவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. ஆனால் கொடுக்குறவங்க இருக்கிறதுனால தான் பூமி சுத்துதுன்றாங்க. இவங்களெல்லாம் நாசா காமிச்சு விடுங்க. இன்னொன்றுங்க, காமராஜ்
எதுக்கு நாசமாக போகவா? நாசாவுக்கு அனுப்பிச்சு.
நாசா இவர்களை பெற்று வாழட்டும். காமராஜரோட பிறந்த நாளை நாம் ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு இவங்க கேட்டாங்க. ஏன்னா அவர் வந்து இலவச கல்வி கொடுத்தாருன்னு. சந்தோஷம்தான். கொடுக்கும்போது அவர் மகிழ்ந்திருப்பார், நான் இல்லைன்னு சொல்ல. அதோடு சேர்ந்து செய்த அதிகாரிகள் மகிழ்ந்திருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல. அன்னைக்கு அவர் மகிழ்ந்தார். ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு முறை மதிய உணவு சாப்பிடும்போதும் சாப்பிட்ற ஒவ்வொரு குழந்தையும் மகிழ்கிறார்களே, அந்த மகிழ்ச்சி எவ்வளவு கணக்காக மாறி இருக்கு. ஒருத்தரோட மகிழ்ச்சி பெருசா, இத்தனை பேரோட மகிழ்ச்சி பெருசா? கணக்கு போடணுமா கொஞ்சம்?
வாங்கி சாப்பிட்டு இருந்தாலும் தெரியும்.
கவிதா ஒரு விஷயம் தெரியல, தர்றோம் தர்றோம்னு சொல்கிறாங்களே தவிர, நீங்கள் வந்து நிறைய தத்துவம் சொன்னீங்களே, நானும் ஒரு தத்துவம் சொல்லணும். நீ எதை எடுத்தாயோ அது இங்கேயே எடுக்கப்பட்டது, நீ எதை கொடுக்கிறாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது.
ஐ
நீங்கள் தனியாக எதையுமே தரலை, தலைவலியை தவிர. அதுக்கு முன்னாடி பேசினாங்களே சமிதா மேம், அருமையாக பேசியிருக்காங்க அந்த மாணவி. நான் ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன், பெரும்பாலும் +2 ரிசல்ட்டும் சரி 10th ரிசல்ட்டும் சரி வந்த உடனே அந்த ரிசல்ட்டை சொன்ன பிறகு செய்திகளில் ஒரு வரி தவறாமல் சொல்லுவாங்க, இந்த முறையும் மாணவர்களை விட மாணவியர்களே அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்று இருக்கிறார்கள்.
அப்ப
கல்வியில் மட்டும் பெறும்போது பெருமைப்படுங்க, ஏன் அதெல்லாம் விட்டு கொடுக்கறது எங்களுக்கு?
எப்படி படுங்க.
ஒரு முறை விட்டு கொடுக்கறது.
அவ்வளவு மதிப்பெண் அவங்க பெரும்படியாக தருவது நாம் அல்லவா? ஆ ஆ ஆ
அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க ஏரியாவில் ஒரு கோவிலில் ரொம்ப நீட்டாக ஒரு அன்னதானம் நடந்துட்டு இருந்துச்சு. சத்தம் இல்லாமல் நீட்டாக பொங்கல் கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நீ என்ன பொங்கல் கொடுக்குறது, நான் போய் பொங்கல் தரேன்னு ஒரு வாட்டி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் என்னென்னா இவங்களே சமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது இவங்க கொடுத்த பொங்கல்னு தெரிஞ்சும் அதை வாங்கி சாப்பிட்ருக்காங்க பார்த்தீங்களா? அதை பெற்றவனை தாம்மா நீங்கள் பாராட்டணும்.
சே
நிறையா பேசியிருக்காங்க. குழந்தைகளுக்கு வந்து பெற்றவங்க கொடுக்கும்போது அந்த கொடுப்பதில் இருக்கிற மகிழ்ச்சி பெற்றவங்களுக்கு இருக்குன்றாங்க. நான் கேட்குறேன், நீங்கள் மாணவர் தானே, மாணவி தானே, உங்கள் ஃபீஸ் யார் கட்டுறாங்க? அம்மா அப்பா தானே கட்டுறாங்க. கை செலவுக்கு பணம் யார் தராங்க? அம்மா அப்பா தானே தராங்க. இது எல்லாத்தையும் அங்கேருந்து வாங்கிட வேண்டியது. மேடையில் வந்துட்டு தரும்போது அவங்களுக்கு பெருமையா, இவன் வாங்கும்போது உங்களுக்கு பெருமை இல்லையா? மனசாட்சி இல்லையாம்மா உங்களுக்கெல்லாம்? இதுலேயும் இவங்க கேட்டாங்க, வரவங்க போகிறவங்க பேரெல்லாம் எழுதுனா புத்தக கண்காட்சியில் இருக்கிற புக்கெல்லாம் பத்தவே பத்தாதான். நாங்கள் கேட்டோம்மா எழுதி வைங்க. கொடுக்குறவன் தான் ஏன் உபயம்னு பேர் எழுதி வைக்கிறான்.
ஆ
எல்லா இடத்துலையும் உபயம்னு எழுதி உபதிரம் பண்ணுறான்.
சரி, அந்த லைட்டும் தெரியாமல் போகுது, வெளிச்சம்
அதை கொடுக்கும்போது மனசான்னு இருக்கணும். பிச்சைக்காரனுக்கு 2 ரூபாய் கொடுத்துருக்கான். அவனுக்கு நாட்டு நிலவரம் விலைவாசி நல்லா தெரியுது. இந்த 2 ரூபாய்க்கு இட்லி கூட வராதுமான்னு சொல்லியிருக்கான். கொடுக்கும்போது ஒரு 10 ரூபாவான்னு கொடுத்துட்டு பெருமையாக வந்து பேசுங்கம்மா. சார், இந்த மாதிரி அறிவு திருக்கோயிலுக்குள்ளெல்லாம் நம்ம ஏன் வரோம்? இந்த புத்தகத்துலேருந்து எதையானு வாங்கிக்கலான்னு தானே வரோம். நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா, எழுத்தாளருக்கு இல்லாத மகிழ்ச்சி அந்த புத்தகத்தை படிக்கும்போது அந்த வாசகனுக்கு கிடைக்குங்க.
இருக்கு இருக்கு.
எந்த ஒரு கலையிலையும் கலைஞனுக்கு இல்லாத ஒரு மகிழ்ச்சி அந்த ரசிகனுக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா?
ஆ
ரசிகன் தான் அதிகமாக மகிழ்கிறான், கலைஞன் எங்கேயுமே மகிழல. இப்போ இலங்கை மாதிரி ஒரு நாடு எடுத்துக்கோங்களேன், 1 லிட்டர் பெட்ரோல் 750 ரூபாய், கேஸ் 7000 ரூபாய். காசு இருந்து அதையெல்லாம் பெற முடியும் அப்படின்றவங்க அங்கே மகிழ்ச்சியாக இருந்துடலாம். காசு இல்லைன்றவங்க என்ன பண்ணுவாங்க?
சவிப்பாக சவிப்பாக.
வெளியில அகதிகளாக வருவாங்க. அப்படி அகதிகளாக வரும்போது அவங்க எதிர்பார்ப்பு என்னங்க? தங்க ஒரு இடம், சாப்பிட சாப்பாடு, அது மட்டும் கிடைச்சிருச்சுன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மகிழ்ச்சி இருக்கு பார்த்தீங்களா? நீங்கள் இதை சொல்லலாம், நாங்கள் தரதுனால தானே அவங்களுக்கு கிடைக்குதுன்ட்டு. என்றைக்குமே இங்கே இருப்பவர்கள் தருவதற்கும் இல்லாதவர்கள் பெறுவதற்கும் இருக்கிற வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா?
பெருசு.
இல்லாதவன் பெறும்போது பெருசாக மகிழ்வாங்க, உங்களை வாழ்த்துவான்.
ஆய் ஆ ஆ
அதுக்காக தான் நாங்களாம் வாங்குறோம்.
விளையாட்டுலேயே எடுத்துக்கங்களேன், நம்ம இன்னி வரைக்கும் கபில் தேவ், அதுக்கப்புறம் தோனியை மிக பெருசாக பேசுகிறோன்னா என்ன காரணம்? நமக்கு அவங்க உலக கோப்பையை வாங்கி கொடுத்தாங்க. வாங்கி கொடுக்காம மற்ற கேப்டன் மாதிரி விட்டு கொடுத்துட்டு வந்திருந்தாங்கன்னா பேசுவோமா பெருமையா?
வெளியே திருப்போம்.
எதிலுமே நம்ம கையில் கிடைக்கும் போது தாங்க அது ஒரு சந்தோஷம். வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் எல்லா மனுஷனும் இயங்கிக் கொண்டே இருப்பான். வாழ்க்கையில் மட்டும் விட்டு கொடுக்கணும்னு, கனவை விட்டு கொடுக்கணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. அந்த கனவு வெற்றி பெறும்போது தான் அவன் மனம் நிறையும், அதுதான் அவன் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இதில் என்னத்தை விட்டு கொடுக்கறத பற்றி பேசுறீங்க நீங்கள்? இன்னைக்கு எல்லா துறையிலையும் அவார்ட்ஸ் கொடுக்குறாங்க, விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க, நல்ல ஆசிரியர்களுக்கு கொடுக்குறாங்க, தொழிலதிபர்களுக்கு கொடுக்குறாங்க. ஏங்க கொடுக்குறாங்க? ஒரு விருதை கையில் வாங்கும்போது அவனுக்குள்ள ஒரு ஊக்கம் வரும் பார்த்தீங்களா? அவன் இன்னும் பன்மடங்கு இந்த சமுதாயத்துக்கு திருப்பி கொடுப்பான்.
ம்
அதுக்காக தான் செய்கிறாங்க. அது கொடுக்கும்போது ஒரு மனிதனாக கொடுப்பான், ஆனால் வாங்கும்போது இத்தனை பேராக வாங்குறோம் பார்த்தீங்களா?
ம்
கொடுக்கறதுல மகிழ்ச்சி இருந்தாலும் வாங்கும்போது அந்த மகிழ்ச்சி பன்மடங்காக பெருங்குங்க, சமூக பயனாக மாறுங்க. நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன். மனுஷன் மகிழ்ச்சியாக இருக்கிறதுல மிக முக்கியமான விஷயம், கடைசி விஷயம் அவன் பெறக்கூடியது அப்படின்றது ஆத்ம ஞானம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஆ ஆ
அந்த ஆத்ம ஞானத்தையே எப்படி அடைய முடியும் அப்படின்னா, பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அதை பெறுவதற்கு தகுதியாக இருந்தால் குரு உன் முன் தோன்றுவார் அப்படின்னா.
அங்கே தானே இல்லை.
அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரும் எதையும் யாருக்கும் தந்துவிட முடியாது, நாம தான் அதை பெற்றாக வேண்டும்.
ஆ
நமக்கு தகுதி இருந்தால் தான் படிக்க முடியும், மார்க் வாங்க முடியும். நமக்கு தகுதி இருந்தால் தான் வேலை கிடைக்கும், நமக்கு தகுதி இருந்தால் தான் பொண்ணு கிடைக்கும்.
ஆ ஏ
இவங்கெல்லாம் அந்த பொண்ணு இப்படி பேசுகிறாங்க, நாளைக்கு திருமணத்துக்கு அவங்க வீட்டில் பையன் பார்ப்பாங்க, நீ சம்பாதிக்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன், நான் தருகிறேன் சொல்லுவாங்களா? அங்கே மட்டும் தெளிவாக பேசுவாங்க.
இல்லை இல்லை.
அந்த மாதிரிங்க இந்த சமுதாயத்தில் சின்ன விஷயத்துலேருந்து சரி, இல்லை பெரிய ஆத்ம ஞானம் விஷயம் வரைக்கும் பார்த்தாலும் சரி, எதையுமே யாரும் தருவதற்கில்லை, நாம் தான் பெற வேண்டும். நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமையா அருமையா. பெறுவதில் எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா இவங்க பாட்டு இஷ்டத்துக்கு சொல்கிறாங்க, தருவதில் தான் தருவதில் தான் சொல்லி. ஆனால் உள்ளபடியே மனசை தொட்டு பேசுங்க. அவர் சொல்கிறது, நமக்கு எதுக்காக பெரிய ஆட்களை பற்றி பாராட்டணும்? தினசரி இந்த விளையாட்டுக்கு இது பகுதியில் பக்கம் பார்க்குறோம்ல, தோத்துட்டாங்கன்னு சொன்ன உடனே இவங்க எங்கேயா ஜெயிக்க போகிறாங்க, இவங்க எங்கே ஜெயிக்க போகிறாங்க, நம்ம பேரை கெடுக்கிறதுக்குன்னே பிறந்திருக்காங்க, இவனெல்லாம் போடலாமாயா, இவனெல்லாம் போட்டுட்டு சே இப்போ நான் என்னை விட்டுருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன்னு சொல்கிற மாதிரி. ஆனால் நம்ம இந்தியா ஜெயிச்சிருச்சுன்னு உடனே நமக்கு என்ன அதில் இருக்குது? உடனே நமக்கு எவ்வளோ சந்தோஷம். அடித்தாங்கய்யா, அடித்தான், பின்னிட்டாங்க இல்லை நம்ம ஆளுக. அதில் எவ்வளோ மகிழ்ச்சி நமக்கு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பெறுவதில் தாயா மகிழ்ச்சி அப்படின்னு ஓங்கி அடிக்கிறார்.
இந்த பக்கத்தில் கடைசி இருக்காங்களே ரேவதி அம்மா, காத்து கிடக்காக. எதுக்கு இந்த பக்கத்தை பார்த்து பேசுறதுக்கு? வாங்க.